நான் சாதாரண சொல்றது நம்மெல்லாம் கிடையாது, புரிஞ்சுக்கங்க. சாதாரணமாக ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வாழ்கிற ஒரு மனுஷன் மிகச்சிறந்த ஞானியாக இருந்தால் கூட அதிகபட்சம் 5 நிமிஷம் தான் இருக்கும். உடனே இன்றைக்கே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உயிரெல்லாம் எழுதிடாதீங்க. ஒரு நாலேஜ் தான், இதெல்லாம் சொல்கிறக்கே பயமாக இருக்குது. சிலதெல்லாம் நம்ம சொல்கிறது சொல்ல அப்படியே ஃபாலோ பண்ணுறதெல்லாம் இருக்கிறாங்க. புத்தி இல்லைன்னா நம்ம நோயெல்லாம் குணமாகுதுங்க. கடைசியாக தாங்க சொல்ல வரேன். எப்பொழுதெல்லாம் புத்தி இல்லாமல் இருக்கீங்களோ அப்போ தான் நோய் குணமாகுது. அவர் ரோட்டில் ஓட மாட்டார். அதே மாதிரி குழந்தை மாதிரி தான் டான்ஸ் ஆடிட்டு இருப்பார். ரோட்டில் ஓடாமல் குழந்தை மாதிரி இருப்பார், கீழே விழுகாமல் குழந்தை மாதிரி இருப்பார். நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறதே இல்லை இல்லை, அதனால நடுநாடி ஓடுறதே இல்லைங்க. அப்போ நம்ம என்னென்னா நோயோடு இருக்கிறோம், துன்பத்தோடு இருக்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, எல்லா புகழும் இறைவனுக்கே. புரிஞ்சுக்குங்க. நான் அடிக்கடி மனசு மனசுன்னு ஏன் பேசிட்டு இருக்கிறேன்னா, மனசுக்கு பிடிச்ச மாதிரி எப்போ வாழ்றீங்களோ ஆட்டோமேட்டிக்காக நடுநாடி மாறிடும். நடுநாடி மாறும் பொழுது மனம் ஹாப்பியா இருக்கும். ரெண்டுக்கு வயசு வருஷம். ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் ஒரு சாதாரண, நல்லா புரிஞ்சு இந்த வார்த்தையை, சாதாரண ஆரோக்கியமான ஒரு மனுஷன். நான் சாதாரண சொல்றது நம்மெல்லாம் கிடையாது, புரிஞ்சுக்கங்க. சாதாரணமாக ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக வாழ்கிற ஒரு மனுஷன். நானும் செத்திட்டேன்னா நம்ம கிடையாதுன்ட்டு புரிஞ்சுக்க. சாதாரணமாக ஆரோக்கியமாக நிம்மதியாக ஹாப்பியாக வாழ்கிற ஒரு மனிதனுக்கு ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் 1.5 மணி நேரம் நடுநாடி ஓடும் அதிகபட்சம். புரிஞ்சுக்குங்க. 24 மணி நேரத்தில் 1.5 மணி நேரம் நடுநாடி ஓடினாவே எல்லா நோயும் குணமாயிருதாமா. அவர் ஹாப்பியாக வாழ்வாராமா. வலது பக்கம் வேலை செய்யுங்க, திடீர்னு இடது பக்கம் போயிடாது, புரிஞ்சுக்குங்க. வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் போகணும்னா நடுநாடி ஓடி தான் இடது பக்கம் தீரும். இடது பக்கம் ஓடிட்டு இருக்குன்னா நடுநாடி வந்து தான் இந்த பக்கம் போகும். இந்த நடுநாடி வரும்பொழுது ஒரு மிகச்சிறந்த ஞானியாக இருந்தால் கூட அதிகபட்சம் 5 நிமிஷம் தான் இருக்கும். நடுநாடி என்னைக்காவது ஓடுனா செக் பண்ணி பாருங்க. ஸ்டாப் வாட்ச் ஆன் பண்ணிக்கங்க. 5 மினிட்ஸ்க்குள்ளே மாறிடும். எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும் நடுநாடி ஓடும் அதிகபட்ச நேரம் 5 நிமிடம். அதாவது 5 நிமிடங்கிறது ஒரு சிட்டிங்கில். அப்போ ஏவரேஜ் மனுஷனுக்கு எவ்வளவுங்க? 1.5 மணி நேரம் ஒரு நாளில்.
இந்த நடுநாடி ஓடும்போது மட்டும்தாங்க நம்ம சந்தோஷமா இருக்கிறோம், ஹாப்பியா இருக்கோம், நோயெல்லாம் குணமாகுது இல்லைங்களா? அப்போ யாருக்கெல்லாம் நோய் இருக்கோ என்ன தெரியுமா அர்த்தம்? யாருக்கெல்லாம் நோய் இருக்கு, டென்ஷனா இருக்கீங்க, கவலையா இருக்கீங்க, நிம்மதி இல்லைன்னு என்ன அர்த்தம்னா, நடுநாடி ஓடும் நேரம் 1.5 மணி நேரத்துக்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. யாருக்கெல்லாம் நோய் இருக்கோ உங்களுக்கு 1.5 மணி நேரம் இல்லை, 1.25 மணி நேரம் இருக்கலாம், இல்லை 1 மணி நேரம் இருக்கலாம், இல்லை 3/4 மணி நேரம் இருக்கலாம். சில பேர்த்துக்கு 1/4 மணி நேரம் தான் இருக்கும். இது எப்போ 0 ஆகுதோ உயிர் போயிருமாமா. ஒரு நாளில் நடுநாடி ஓடும் நேரம் 0 அப்படின்னா எனக்கு சரியா தெரியல, ஒரு 2-3 நாள் தொடர்ந்து ஓடுச்சுன்னா உயிர் போயிருமாமா. அப்போ உயிர் ஒரு தாத்தா பாட்டி யாராவது உயிர் போகணும்னு செக் பண்ணி பார்த்தோன்னா நடுநாடி ஓடவே ஓடாது, மாறி மாறி ஓடிக்கிட்டே இருக்கும், உயிர் போக போகுதுன்னு அர்த்தம். உடனே இன்றைக்கே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உயிரெல்லாம் எழுதிடாதீங்க. ஒரு நாலேஜ் தான், இதெல்லாம் சொல்கிறக்கே பயமாக இருக்குது. சிலதெல்லாம் நம்ம சொல்கிறது சொல்ல அப்படியே ஃபாலோ பண்ணுறதெல்லாம் இருக்கிறாங்க. உடனே செக் பண்ணி காலையிலேருந்து கிளாஸ் நடத்தணும், செக் பண்ணி நைட்டே வந்து நான் வீட்டுக்கு வரமாட்டேன், எல்லாரையும் நல்லாக பார்த்து கொள்ளுங்கள், உங்களுக்கு தெரியாமல் டப்பாவில் 10,000 ஒழித்து வைத்திருக்கிறேன், எழுதி செலவு பண்ணிக்கொள்ளுன்னு எழுதிடாதீங்க. அப்போ புரிஞ்சுக்குங்க, எதுக்கு சொல்ல இதெல்லாம் வரேன்னா, நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழும் நேரம் யாருக்கு குறைவா இருக்குதோ நடுநாடி ஓடும் நேரமும் குறைவா இருக்கும். தாங்க அதுக்கு லிங்க். நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதே இல்லை, அதனால நடுநாடி ஓடுறதே இல்லைங்க. அப்போ நம்ம என்னன்னா நோயோடு இருக்கிறோம், துன்பத்தோடு இருக்கிறோம். இப்போ சொல்றேங்க இல்லைங்களேன், மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழும், கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி பேச போறேன். இது வரைக்கும் என்ன சொன்னேன், நடுநாடி ஓடும் நேரம் தான் நம்ம நோய் குணப்படுத்தும் நேரம் சொன்னேன் இல்லைங்களா? இப்போ மாத்தி பேச போறேன். மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழும் நேரம் தான் மலம் வெளியாகும் நேரம், யூரின் பிரியும் நேரம், நோய்கள் குணமாகும் நேரம், புத்தி ஒழுங்கா பாருங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி நேரம் தான் எல்லா நல்ல காரியம் நடக்கிற நேரம். புத்திசாலித்தனமா நல்லது கெட்டதுன்னு பார்த்து நடக்கிறீங்கல்ல, அப்பெல்லாம் நோய் குணமாகாதுன்னு சொல்ல வரேங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. மனசுக்கு பிடிச்ச நேரங்கிறதுக்கு இன்னொரு வார்த்தை சொல்றேன், மெய் மறக்கும் நேரம். மெய் மறக்கும்னா புத்தி இழக்கிறது. பாருங்க, புத்தி இல்லைன்னா நம்ம நோயெல்லாம் குணமாகுதுங்க. கடைசியா தாங்க சொல்ல வரேன். எப்பொழுதெல்லாம் புத்தி இல்லாமல் இருக்கீங்களோ அப்பதான் நோய் குணமாகுது. குழந்தைக்கு புத்தியே இல்லை, அது வாட்டுக்கு இஷ்டத்துக்கு தான் நல்லா தாங்க இருக்குது. குழந்தைக்கு ஞானிக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? குழந்தை எல்லா இடத்துலையும் புத்தி இல்லாமல் நடந்துக்கும். அது வாட்டுக்கு ரோட்ல ஓடுங்க, கார் வரும் பார்க்காம ஓடுங்க, அது வீட்டுக்குள்ள ஆடிட்டு இருக்கும், எல்லாம் பண்ணிட்டு இருக்கும். புரிஞ்சு? ஞானி என்ன பண்ணுவாரு, குழந்தை மாதிரியே நடப்பாரு, எங்க வேணுமோ அங்க மட்டும் புத்தி பயன்படுத்துவார். அதான் ஞானி. அவர் ரோட்ல ஓட மாட்டார். அதே மாதிரி குழந்தை மாதிரி தான் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாரு. ரோட்ல ஓடாம குழந்தை மாதிரி இருப்பார், கீழே விழுகாம குழந்தை மாதிரி இருப்பார். அதான் ஞானி.
நண்பர்களே, இருதய அடைப்பு, இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூளையில ரத்தம் பிளாக் இருக்கு, மூளையில கட்டி இருக்கு, உடம்புல கொழுப்பு கட்டி இருக்கு போன்ற இந்த வியாதிகளை எளிமையான முறையில் வீட்டு வைத்தியத்துல எப்படி சரி பண்றதுன்னு பார்க்க போறோங்க. இதற்கு ரத்த சுத்தி பானம்னு ஒண்ணு இருக்கு. அதை நாமளே வீட்டுல செஞ்சு சாப்பிட்டா எல்லாம் சரியாயிருங்க. குறிப்பா ஹார்ட் பிளாக், ஹார்ட் அட்டாக் வரவே வராது. இதுக்கு தேவையான பொருள் இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், ஆப்பிள் சிடார் வினிகர், தேன். இதுல முக்கியமான விஷயம்னா இது எல்லாமே நல்ல பொருளா இருக்கணும். தேன்னா ஒரிஜினல் தேனா இருக்கணும். ஆப்பிள் சிடார் வினிகர்னா அது நல்ல குவாலிட்டியா இருக்கும். பூண்டு, இஞ்சி, லெமன் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நாட்டு விதையா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. விவசாயிட்ட வாங்குறது நல்லது. வேற வழி இல்லைன்னா நீங்க கடையில வாங்கிக்கலாம். இருதய அடைப்பு, ஹார்ட் பிளாக், ஹார்ட் அட்டாக், இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கொழுப்பு கட்டிகள், மூளையில பிரெயின் டியூமர், பக்கவாதம், பார்க்கின்சன், மூளை அடைப்பு, மூளை சம்பந்தமா, இருதய சம்பந்தமா, ரத்தம் சுத்திகரிக்கிறது சம்பந்தமா எல்லாத்துக்கும் ஒரே அருமையான ஒரு பானம் ரத்த சுத்தி பானம். யார் வேணாலும் இதை செய்யலாம், யார் வேணாலும் சாப்பிடலாங்க. எப்படி சாப்பிடணும்னா, அதாவது ஒரு 15 ml எடுத்துக்கணும். அதுல 100 ml தண்ணியில போட்டு கலந்து குடிக்கணும். எப்ப சாப்பிடணும்? ஒரு 15 நிமிடம் முன்பு ஒரு 100 ml தண்ணியில ஒரு டீஸ்பூன் கலந்து ரத்த சுத்தி பானத்தை கலந்து குடிக்கணும். அப்புறம் 15 நிமிஷம் கழிச்சு சாப்பிடணும். ஒருவேளை இது ஒத்து வராதவங்க மட்டும் சாப்பிட்டு முடிச்சு 15 நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணியில கலந்து குடிக்கணும். இவ்வளவுதாங்க. இதை டெய்லி ஒரு முறை எடுத்துட்டாவே போதும். தினமும் எடுத்துக்கிட்டா ரொம்ப உடம்பு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கும், ரத்தம் நல்லா சுத்திகரிக்கும். ஒரு அருமையான பானம், எளிமையான பானம். இதை செஞ்சு சாப்பிட்டா பல ஆயிரம் ரூபாய், பல லட்ச ரூபா செலவுல நமக்கு ஆபரேஷனோ இல்ல மருத்துவ செலவோ அதுல இருந்து வெளியே வந்துடலாம். நீங்களே வீட்டுல செய்ய முடியாதவங்க அம்மி தற்சார்பு சந்தையில வாங்கிக்கலாம். aammii.comல ஆன்லைன் மூலமா வாங்கலாம். இல்லைன்னா 9500655548ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கொரியர் மூலமா நீங்க வாங்கிக்கலாம். ரத்த சுத்தி பானம் ஒரு அருமையான ஒரு மிகச்சிறந்த ஒரு கண்டுபிடிப்பு. அதை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். வாழ்த்துக்கள்.